திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னச்சாமி என்பவர் வசித்து வந்தார். எட்டயபுரம் அரண்மனையில் பணியாற்றி வந்த அவருக்கு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சுப்பிரமணியன் என்று பெயர் சூட்டப்பட்டது. வீட்டில் இருந்தவர்கள் அனைவரும் அக்குழந்தையை சுப்பையா என்றே அழைத்து வந்தனர். சுப்பையாவுக்கு ஐந்து வயது இருந்தபோது அவரது தாயார் லட்சுமி அம்மாள் உடல்நலக்குறைவால் காலமானார். சுப்பையாவின் தாத்தா ராமசாமி ஐயர் தான் அந்த சிறுவனுக்கு முதலில் tamil கற்றுக் கொடுக்க தொடங்கினார். பாடம் கற்றுக்கொள்ள தொடங்கிய சில ஆண்டுகளுக்குள்ளாகவே சிறுவன் சுப்பையா சிறிய சிறிய கவிதைகளை எழுதத் தொடங்கினான். அதனை கவனித்த அவனின் தாத்தா எதிர்காலத்தில் சுப்பையா பெரிய கவிஞனாக வருவான் என ஆருடம் கூறினார். ஆனால் சின்னச்சாமி ஐயருக்கு தனது மகன் கவிஞனாக வருவதிலெல்லாம் விருப்பமில்லை. அவன் நன்கு ஆங்கிலம் கற்று உயர் பதவி ஏதேனும் ஒன்றை அடைய வேண்டுமென்றே அவர் விருப்பப்பட்டார். தனது தந்தை வேலை செய்யும் எட்டயபுரம் அரண்மனைக்கு சிறுவன் சுப்பையா அடிக்கடி செல்வது வழக்கம். அப்படி செல்லும் போதெல்லாம் தனது கவிதைகளால் அங்கிருந்தவர்களை அசத்தி வந்தான். அவனது கவிதைகளால் கவரப்பட்ட எட்டயபுரம் அரண்மனையினர் சுப்பையாவுக்கு பாரதி என்ற பட்டத்தை அளித்தனர். ஆனால் சிறுவன் சுப்பையாவுக்கு சிவஞான யோகியார் தான் பாரதி என்கிற பட்டத்தை அளித்தார் என்கிற கருத்தும் உள்ளது. எது எப்படியானாலும் சுப்பையா மிக இளம் வயதிலேயே பாரதி என்ற பட்டத்தை பெற்றான். அந்த பட்டத்தை பெறும்போது சுப்பையாவுக்கு வயது வெறும் பதினொன்று தான். எட்டயபுரத்தில் நடுநிலை படிப்பை முடித்த பாரதியை உயர்நிலை படிப்புக்காக திருநெல்வேலிக்கு அனுப்பி வைத்தார் சின்னச்சாமி ஐயர். அதன்படி திருநெல்வேலியின் கைலாசபுரத்தில் குடும்ப நண்பர் ஒருவரின் வீட்டில் தங்கி படிப்பை தொடர்ந்தார் பாரதி. குடும்ப சூழ்நிலை காரணமாக பாரதிக்கு மாதா மாதம் பணம் அனுப்பவே மிகவும் கஷ்டப்பட்டார் அவரது தந்தை சின்னச்சாமி ஐயர். இதனை பாரதியும் நன்கு உணர்ந்திருந்தார். அப்போதுதான் பாரதிக்கு எட்டயபுரம் மகாராஜாவின் ஞாபகம் வந்தது. ஏதேனும் உதவி வேண்டுமானால் தயங்காமல் கேட்கும்படி கூறியிருந்தார் மகாராஜா. அதன்படி எட்டயபுரம் மகாராஜாவுக்கு பாரதி கடிதம் ஒன்றை எழுதினார். அந்த கடிதம் கவிதை வடிவில் எழுதப்பட்டிருந்தது. பாரதி எழுதி நமக்கு கிடைத்தவற்றுள் இதுதான் முதல் கவிதையாக கருதப்படுகிறது. அந்த கவிதையை ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பாரதி எழுதினார். அந்த கவிதைக்கு பதில் கிடைத்ததா, அதன் தொடர்ச்சியாக பணம் கிடைத்ததா என்ற தகவல்கள் கிடைக்கவில்லை. பாரதிக்கு வயது ஆகிக்கொண்டே செல்வதாக அவரது தந்தை எண்ணினார். பாரதிக்கு காலாகாலத்தில் ஒரு திருமணத்தை செய்து வைக்கவும் முடிவெடுத்தார். இத்தனைக்கும் அப்போது பாரதிக்கு பதினான்கு வயதுதான் ஆகியிருந்தது. மணப்பெண்ணுக்கோ வயது ஏழு. மணப்பெண்ணின் பெயர் செல்லம்மா. பாரதியின் திருமணத்தோடு சேர்த்து அவரது தங்கைக்கும் மணப்பெண் செல்லம்மாளின் சகோதரிக்கும் கூட திருமண ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி ஒரு சுபயோக சுபதினத்தில் ஒரே மேடையில் மூன்று திருமணங்கள் நடந்து முடிந்தன. பழையபடி பாரதி தனது பள்ளி படிப்பை தொடர்ந்து வந்தார். இந்த சூழ்நிலையில்தான் எதிர்பாராத விதமாக பாரதியின் தந்தை சின்னச்சாமி ஐயர் காலமானார். சின்னச்சாமி ஐயரின் இறுதிச் சடங்கில் பங்கேற்க காசியிலிருந்து அவரது சகோதரி குப்பம்மாள் வந்திருந்தார். தாய் தந்தையை இழந்த பாரதியை தன்னுடன் காசிக்கு அழைத்துச் செல்ல அவர் முடிவெடுத்தார். தனது அத்தையின் விருப்பப்படியே காசிக்கு சென்ற பாரதி அங்கு ஜெயநாராயண் இன்டர்மீடியட் கல்லூரியில் சேர்ந்தார். அங்கு ஆங்கிலத்துடன் சேர்ந்து இந்தியும் சமஸ்கிருதமும் கற்றுக்கொண்டார். காசியில் இருந்தபோது பல்வேறு அரசியல் கூட்டங்களையும் பல்வேறு மேடை பேச்சுகளையும் கேட்கும் வாய்ப்பு பாரதிக்கு கிடைத்தது. விளைவு, தனது தாய்நாடு பிரிட்டிஷாரின் ஆட்சியின் கீழ் இழிவான நிலையில் உள்ளதை உணரத் தொடங்கினார். காசியில் இருந்த காலத்தில்தான் அங்கிருந்தவர்களின் பாதிப்பால் பாரதி மீசை வைத்துக் கொள்ளவும் தலைப்பாகை அணிந்து கொள்ளவும் தொடங்கினார். பாரதி கல்லூரி தேர்வில் முதல் வகுப்பில் தேர்ச்சியடைந்தார். பின்னர் சொந்த ஊர் திரும்பிய அவருக்கு எட்டயபுரம் அரண்மனையிலேயே வேலையும் கிடைத்தது.
பாரதியின் திறமைக்கு தகுந்த வேலை என்று அதை சொல்லிவிட முடியாது. ஜமீன்தாருக்கு பத்திரிகைகளை படித்து காட்டுவது, நாட்டு நடப்புகளை விளக்குவது, ஆங்கில கவிதைகள் வாசித்து காட்டுவது போன்ற பணிகள்தான் பாரதிக்கு வழங்கப்பட்டிருந்தன. அந்த சமயத்தில் சர்வஜன மித்ரன் என்ற பத்திரிகை ஒன்று வெளியாகி கொண்டிருந்தது. அதன் ஆசிரியர் பாரதியிடம் கட்டுரை ஒன்றை எழுதி தருமாறு கேட்டுக்கொண்டார். பாரதியும் எழுதி கொடுத்தார். பணம் படைத்த சிலர் செய்யும் அறமற்ற செயல்கள் குறித்து அந்த கட்டுரை எழுதப்பட்டிருந்தது. பாரதியின் வேலை பறிபோக அந்த ஒற்றை கட்டுரை போதுமானதாக இருந்தது. அந்த கட்டுரையை படித்த எட்டயபுரம் ஜமீன்தார் தன்னை விமர்சித்துதான் பாரதி அந்த கட்டுரையை எழுதியிருப்பதாக எண்ணி பாரதியை வேலையை விட்டு நிறுத்தினார். வேலையில்லாத நிலை, புதிய வேலை ஒன்றை தேட வேண்டிய சூழல். இத்தனைக்கும் பாரதியின் மனைவி செல்லம்மாள் அப்போது கர்ப்பமாயிருந்தார். பாரதியை மதுரைக்கு வரும்படி அவரது நண்பர்கள் சிலர் அழைத்தனர். அந்த அழைப்பை ஏற்று சங்கம் வளர்த்த மதுரையை நோக்கி பயணப்பட்டார் பாரதி. மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக இருந்த அரசன் சண்முகனார் என்பவர் உடல்நலக்குறைவு காரணமாக மூன்று மாதம் விடுப்பில் இருந்தார். ஆகவே தற்காலிக தமிழாசிரியர் பணி காலியாக இருந்தது. அந்த நேரத்தில்தான் பாரதி மதுரை வந்து சேர்ந்திருந்தார். நண்பர்களின் உதவியுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியில் சேர்ந்தார் பாரதி. சரியாக நூற்று ஒரு நாட்கள் அந்த தமிழாசிரியர் பணியில் அவர் இருந்தார். இது ஒரு புறம் இருக்க, சென்னையில் ஜி சுப்பிரமணிய ஐயர் என்பவர் பத்திரிகை ஒன்றை தொடங்கி அதன் வாயிலாக மக்களிடையே தேச உணர்வை ஊட்டி வந்தார். அவர் நடத்தி வந்த பத்திரிகையின் பெயர் சுதேசமித்திரன். இன்றைய ஹிந்து பத்திரிகையும் அவர் தொடங்கியதுதான். காங்கிரஸில் முக்கிய பிரமுகராகவும் இருந்த அவர் சுதேசமித்திரன் பத்திரிகையில் பணியாற்ற உதவியாளர் ஒருவரை தேடிக்கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் பாரதியை பற்றி நண்பர்கள் மூலம் ஜி சுப்பிரமணிய ஐயர் கேள்விப்பட்டார். அந்த கணமே பாரதி சுதேசமித்திரன் பணியில் சேர்ந்தார். கவிஞரும் ஆசிரியருமாக இருந்த பாரதி பத்திரிகையாளராக தனது பயணத்தை தொடரத் தொடங்கினார். அந்த காலகட்டத்தில் அதிக அளவில் வடமொழி சொற்கள் கலந்த மணிப்பிரவாள மொழியில்தான் tamil உரைநடை இருந்து வந்தது. அந்த முறையை மாற்றி tamil உரைநடையை எளிமையாக்கி அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தினார் பாரதி. இதன் காரணமாக tamil உரைநடையின் முன்னோடிகளில் ஒருவராக பாரதி கருதப்படுகிறார். பாரதியின் கட்டுரைகளும் கவிதைகளும் சிறிது சிறிதாக கவனம் பெறத் தொடங்கின. சுதேசமித்திரனில் உதவி ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டே சக்கரவர்த்தினி என்கிற பத்திரிகையில் ஆசிரியராகவும் பணியாற்றத் தொடங்கினார் பாரதி. இதனிடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பாரதிக்கு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு தங்கம்மாள் என்று பெயர் சூட்டப்பட்டது. இந்த சூழலில்தான் வங்காள மாகாணத்தை இரண்டாக பிரிக்கும் முடிவை பிரிட்டிஷ் அரசு எடுத்தது. வங்க பிரிவினைக்கு எதிராக நாடு முழுவதும் கண்டன குரல்கள் எழுந்தன. பாரதியும் தனது எழுத்துக்களால் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்தார். வங்கத்தில் இந்துக்கள் அனைவரையும் வந்தே மாதரம் பாடல் ஒன்றிணைத்தது. அந்த வந்தே மாதரம் பாடலை பாரதி தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி பத்திரிகையில் வெளியிட்டார். தமிழகத்தின் பல பகுதிகளில் பாரதியின் வந்தே மாதரம் பாடல் ஒலிக்கத் தொடங்கியது. சுதேசமித்திரனில் பாரதி நினைத்தவற்றையெல்லாம் எழுத முடியவில்லை. அந்த பத்திரிகை மிதவாத கருத்துக்களுக்கும் தீவிரவாத கருத்துக்களுக்கும் இடையே ஊசலாடிக் கொண்டிருந்தது. ஆகவே பாரதியின் உக்கிரமான எழுத்துக்களை அதில் வெளியிடுவதில் சில தயக்கங்கள் இருந்தன. ஆகவே இந்தியா என்கிற புதிய பத்திரிகை ஒன்றில் பணிக்கு சேர்ந்தார் பாரதி. இந்தியா பத்திரிகையில் பாரதியின் எழுத்துக்கள் அனலை கக்கின. விடுதலை குறித்த சிந்தனையை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் பணியில் அந்த எழுத்துக்கள் ஈடுபட்டன. நாட்டு விடுதலைக்காக சென்னையில் பாரதி தீவிரமாக இயங்கிக் கொண்டிருந்ததைப் போலவே தூத்துக்குடியில் ஒருவர் மிக தீவிரமாக இந்திய விடுதலை பணிகளில் ஈடுபட்டிருந்தார். வெள்ளையனுக்கு போட்டியாக கப்பல் வாங்கப் போகிறேன் எனவும் அவர் கிளம்பினார். அவர்தான் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்ட வ உ சிதம்பரம் பிள்ளை.
வேலை விஷயம் ஒன்றிற்காக சென்னைக்கு வந்திருந்த வ உ சி இந்தியா பத்திரிகையில் வெளியான கட்டுரைகளை படித்துவிட்டு பாரதியை சந்தித்தார். இருவரும் நண்பர்களாக மாறினர். பல்வேறு போராட்டங்களில் இருவரும் இணைந்து செயல்படத் தொடங்கினர். பிரிட்டிஷாருக்கு எதிராக கப்பல் வாங்குவதில் உறுதியாக இருந்த வ உ சிதம்பரனார் தான் நினைத்ததைப் போலவே கப்பலை வாங்கி அனைவரையும் வாயடைத்து போக செய்தார். அதுவும் ஒன்றிற்கு இரண்டு கப்பல்களை வாங்கி தூத்துக்குடி துறைமுகத்தில் கொண்டு வந்து நிறுத்தினார். இந்த செய்தியை பத்திரிகையாளரான பாரதி புதிய முறையில் வெளியிட விரும்பினார். அதன் காரணமாக வ உ சி கப்பல்கள் வாங்கிய செய்தியை tamil பத்திரிகை துறைக்கு புதிய முறையான கார்ட்டூன் வடிவில் வெளியிட்டார். அந்த கார்ட்டூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு மே இருபத்தி ஐந்தாம் தேதி இந்தியா பத்திரிகையில் வெளியானது. பாலகங்காதர திலகரின் தீவிர அபிமானியாகவும் பாரதி இருந்தார். திலகரின் கருத்துக்களை முன்னெடுத்துச் செல்வதில் தீவிர முனைப்பும் காட்டினார். அதன் வெளிப்பாடாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு நண்பர்களுடன் இணைந்து ஜனசங்கம் என்கிற அமைப்பு ஒன்றை பாரதி தொடங்கினார். இந்த தருணத்தில் அரசுக்கு எதிராக செயல்பட்டார் என்பன உள்ளிட்ட காரணங்களை கூறி வ உ சியை போலீசார் கைது செய்தனர். வ உ சிக்கு நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலீசாரின் பார்வை பாரதியின் மீது விழுந்தது. பாரதியின் எழுத்துக்களும் பேச்சுக்களும் ஆரம்பம் முதலே ஆட்சியாளர்களுக்கு பெரும் குடைச்சலை தந்து கொண்டிருந்தது. எனவே இந்தியா பத்திரிகையில் தேச விரோத கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறி அதன் ஆசிரியரான பாரதியை கைது செய்ய போலீசார் முடிவெடுத்தனர். இதனை முன்பே யூகித்திருந்த இந்தியா பத்திரிகை நிர்வாகத்தினர் பாரதிக்கு பதிலாக சீனிவாசன் என்பவரை பத்திரிகையின் ஆசிரியராக நியமித்திருந்தனர். பாரதியை கைது செய்ய வந்த போலீசாருக்கு அதிர்ச்சி. பாரதி ஆசிரியர் இல்லை என்பதை அறிந்த போலீசார் பெயரளவில் ஆசிரியராக இருந்த சீனிவாசனை கைது செய்து அழைத்துச் செல்ல வேண்டியதாயிற்று. பாரதி எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்கிற சூழல் நிலவியது. ஆகவே பாரதியை பாண்டிச்சேரிக்கு தப்பிச் செல்லும்படி அவரது நண்பர்கள் வலியுறுத்தியதை அடுத்து அங்கு சென்றார். பாண்டிச்சேரி சென்றடைந்த பாரதி அங்கு குப்புசாமி ஐயங்கார் என்பவரது வீட்டில் வசிக்கத் தொடங்கினார். பாண்டிச்சேரி பிரெஞ்சு அரசின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் அங்கு வைத்து தமிழக போலீசாரால் அவரை கைது செய்ய முடியவில்லை. எனினும் பாரதிக்கு அடைக்கலம் கொடுக்க கூடாது என குப்புசாமி ஐயங்காரை பிரிட்டிஷ் போலீசார் மிரட்டினர். இயல்பிலேயே பயந்த சுவாபம் கொண்டவரான ஐயங்கார் வெளவெளத்து போனார். இதனால் பாரதியார் வேறு இடத்திற்கு இடம் மாற வேண்டி வந்தது. தமிழகத்தில் நடத்தி கொண்டிருந்த இந்தியா பத்திரிகையை பாண்டிச்சேரியில் வைத்து நடத்துவது என ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருந்தது. எனவே அச்சு இயந்திரம், பேப்பர், மைபாட்டில் உள்ளிட்டவை சகிதமாக இந்தியா பத்திரிகை நிர்வாகத்தினர் பாண்டிச்சேரி வந்து இறங்கினர். இந்தியா பாண்டிச்சேரியில் உதயமானது. நாட்டின் விடுதலைக்காக பாரதியும் இந்தியா பத்திரிகையும் இயங்கத் தொடங்கின. வ உ சிதம்பரனார் சிறைச்சாலையில் செக்கிழுக்கிறார் என்கிற செய்தி அந்த சமயத்தில் பாரதியை வந்தடைந்தது. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என கண்ணீர் மல்கினார் பாரதி. இந்த நேரத்தில் வ உ சி இல்லாததால் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி நஷ்டத்தை சந்தித்தது. தமிழன் வாங்கிய கப்பல் நஷ்டத்தை சந்திக்க கூடாது என்று விரும்பினார் பாரதி. அது குறித்து விஜயா என்கிற பத்திரிகையில் பாரதி இவ்வாறு எழுதுகிறார். இந்த கம்பெனி தோல்வியுற்றால் தென்னிந்தியர்களுக்கு இதைவிட பெரிய அவமானம் தேவையில்லை. ஆங்கிலேயரும் பிற அந்நியரும் நம்மை கீழ்த்தரமாய் கருதுவார்கள். ஏற்கனவே இந்தியர்கள் என்றால் அவர்களுக்கு கிள்ளுக்கீரை.
அதிலும் தென்னிந்தியர்கள் என்றால் இன்னும் கேவலம். பாம்பே மக்களை நண்பர்களாகவும் பெங்காலிகளை புலிகளாகவும் மதராசிகளை அடிமைகளாகவும் பிரிட்டிஷ்காரர்கள் கருதுகிறார்கள். நம்முடைய மிக மிக முக்கியமான சுதேசிய தொழில் வணிகமும் விழுந்துவிட்டால் அவர்கள் மதிப்பில் நாம் எந்த அளவிற்கு இறங்கி விடுவோம் என்று சொல்லவும் வேண்டுமா என எழுதினார் பாரதி. இந்தியா பத்திரிகை பாண்டிச்சேரியில் தொடர்ந்து இயங்கினாலும் அதன் இதழ்கள் தமிழகத்திற்குள் வர தடை விதிக்கப்பட்டது. வேறு வழியில்லாமல் இந்தியா பத்திரிகையை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. நாட்டின் விடுதலைக்காக உக்கிரமான பல கட்டுரைகளை வெளியிட்டு வந்த இந்தியா பத்திரிகை தனது பயணத்தை முடித்துக் கொண்டது. இந்த சமயத்தில்தான் அந்த மகிழ்ச்சியான செய்தி வந்து சேர்ந்தது. கல்கத்தாவிலிருந்து அரவிந்தர் பாண்டிச்சேரிக்கு வரப்போகிறார் என்கிற செய்திதான் அது. கல்கத்தாவில் போலீசாரின் பிடி இறுகியதால் அரவிந்தர் பாண்டிச்சேரி வர முடிவெடுத்து பாண்டிச்சேரி வந்து சேர்ந்தார். பாரதிக்கு சொல்ல முடியாத அளவில் மகிழ்ச்சி. அடுத்த சில மாதங்களிலேயே போலீசாருக்கு தண்ணீர் காட்டிவிட்டு மாறுவேடத்தில் பாண்டிச்சேரி வந்து சேர்ந்தார் வாவேசு ஐயர். பாரதியின் மகிழ்ச்சி இரட்டிப்பானது. பாரதி, அரவிந்தர், வாவேசு ஐயர் மூவரும் இணைந்து பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதித்தனர். வாவேசு ஐயர் பாண்டிச்சேரியில் இருந்தபடி இளைஞர்கள் சிலரை திரட்டி அவர்களுக்கு தேக பயிற்சி கற்பித்தார். ஆயுத பயிற்சியும் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வாஞ்சிநாதனுக்கும் அவர் ஆயுத பயிற்சி அளித்ததாக தெரிகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு ஜூன் பதினேழாம் தேதி திருநெல்வேலி கலெக்டர் ஆஷ் துரை தனது மனைவியுடன் ரயிலில் சென்று கொண்டிருந்தார். மணியாச்சி சந்திப்பிற்கு ரயில் வந்தபோது வாஞ்சிநாதன் ஆஷ் துரையை சுட்டுக் கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவத்திற்கு நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுக காரணமாக இருந்ததாக குற்றம் சாட்டி கைது வாரண்ட் பட்டியல் பிறப்பிக்கப்பட்டது. அந்த பட்டியலில் வாவேசு ஐயரின் பெயரும் உடன் பாரதியின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. பாரதி மீது பிறப்பிக்கப்பட்ட முதல் கைது வாரண்ட் அதுதான். ஆனால் பாரதி பாண்டிச்சேரியில் இருந்ததால் கைது செய்ய முடியவில்லை. ஆஷ் கொலை வழக்குக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை விளக்கும் வகையில் chennai ஆளுநர் பென்லாண்டுக்கு பாரதி கடிதம் ஒன்றை எழுதினார். தனது தேசிய கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் அரசியல் போராட்டங்களிலிருந்து விலகி வெளிநாட்டு அரசின் கொடியில் கீழ் அமைதியாக வாழ்ந்து வருவதாகவும் பாரதி விளக்கினார். மேலும் தனது நடவடிக்கைகளை விசாரித்து அறிந்து கொள்ளலாம் என தெரிவித்த பாரதி தன் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதை தவிர்க்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆஷ் என்கிற கலெக்டரை யாரோ ஒருவர் கொலை செய்ததற்காக அமைதியாக வாழ்ந்து வரும் தன் மீது வாரண்ட் பிறப்பித்திருப்பது சரியில்லை என்றும் அந்த கடிதத்தில் பாரதி குறிப்பிட்டிருந்தார். chennai யில் ஜி சுப்பிரமணிய ஐயர் நடத்தி வந்த சுதேசமித்ரன் பத்திரிகையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ரங்கசாமி ஐயங்கார் என்பவர் வாங்கினார். பாண்டிச்சேரியில் பத்திரிகைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு பாரதி வறுமையில் உள்ளதை அறிந்த ரங்கசாமி ஐயங்கார் பாரதிக்கு உதவ நினைத்தார். அதன்படி அரசியல் கலப்பில்லாத கட்டுரைகளை எழுதி அனுப்பும்படியும் மாதம் முப்பது ரூபாய் தருவதாகவும் தெரிவித்தார். அந்த பணம் வாழ்க்கையை நடத்த பாரதிக்கு ஓரளவுக்கு உதவியாக இருந்தது. பாரதியை தமிழகத்திற்கு திரும்பி வரும்படி அவரது நண்பர்கள் பலரும் கோரிக்கை விடுத்து வந்தனர். பாரதியின் மனைவி செல்லம்மாளும் கடையத்துக்கே சென்று விடலாம் என்றும் ஆசைப்பட்டார். கடையத்துக்கு வந்துவிட்டால் தங்கள் குடும்பத்தை தான் பார்த்துக் கொள்வதாகவும் தேச பணியையும் எழுத்துப் பணியையும் கடையத்தில் இருந்தவாறே பாரதி மேற்கொள்ளலாம் எனவும் செல்லம்மாளின் சகோதரரான அப்பாத்துரை தெரிவித்தார். இவ்வாறு பலரும் வற்புறுத்தி வந்ததால் பாண்டிச்சேரியை விட்டு கிளம்பி தமிழகம் செல்ல முடிவெடுத்தார் சுப்பிரமணிய பாரதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி தனது குடும்பத்துடன் பாண்டிச்சேரியை விட்டு வெளியேறினார். தன்னை கைது செய்ய போலீசாருக்கு எந்த காரணமும் இல்லை என்று கருதினார் பாரதி. ஆனால் நடந்ததோ வேறு.
பாண்டிச்சேரியை விட்டு வெளியேறி கடலூரை நோக்கி பாரதி சென்று கொண்டிருக்கும் போது போலீசார் அவரை கைது செய்தனர். அந்த சமயத்தில்தான், அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில்தான் முதலாம் உலகப் போர் முடிவுக்கு வந்திருந்தது. போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் இந்தியாவிற்குள் பிற பகுதியினர் நுழைய தடை விதிக்கும் நுழைவு தடுப்புச் சட்டம் அமலில் இருந்தது. போர் முடிந்தவுடன் அந்த சட்டம் காலாவதியாகிவிட்டதாக எண்ணியே பாரதி இந்தியாவிற்குள் நுழைந்தார். ஆனால் அந்த காலாவதியான சட்டத்தை காரணமாக காட்டித்தான் போலீசார் பாரதியை கைது செய்திருந்தனர். பாரதியை வெளியே கொண்டு வர பலர் முயற்சி மேற்கொண்டனர். அதன் பயனாக அரசும் அவரை விடுவிக்க முன்வந்தது. அதற்காகவும் கவர்னர் பென்லாண்டுக்கு பாரதி கடிதம் ஒன்றை எழுத வேண்டியிருந்தது. பாரதி எழுதிய அந்த கடிதம் இதுதான். எல்லா வகையிலும் அரசியலை விட்டு ஒதுங்கி விடுவதாக நான் தெரிவித்திருந்த போதிலும் என்னை சுதந்திரமாக இயங்க விடாமல் சிறையில் அடைப்பதை நான் விரும்பவில்லை. அதன் பிறகு என் நிலையை விளக்கி எல்லா விதமான சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்து மேன்மை தங்கிய தங்களுக்கு எத்தனையோ விண்ணப்பங்கள் அனுப்பினேன். இப்போது நேச நாடுகளுக்கு மிகப்பெரிய வெற்றியோடு போர் முடிந்து விட்டதால் பிரிட்டிஷ் இந்தியாவின் குடிமகனாக அமைதியான முறையில் எந்த கட்டுப்பாடுமின்றி வாழ முடியும் என்று நம்பி பாண்டிச்சேரியை விட்டு வந்தேன். என் எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக நான் கைது செய்யப்பட்டேன். இங்கே உள்ள நிலையை விவரித்துச் சொல்ல விரும்பவில்லை. எனது உடல்நிலைக்கு தீங்கு விளைவிக்கும் வண்ணம் மிகவும் அசுத்தமான நிலையில் எனது தரத்துக்கும் பிறப்புக்கும் உகந்ததாக இல்லாத நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறேன். எல்லா வகையான அரசியலிலிருந்தும் விலகி இருப்பேன் என்றும் பிரிட்டிஷ் அரசுக்கு விசுவாசம் உள்ளவனாக இருப்பேன் என்றும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு வாழ்வேன் என்றும் மீண்டும் உறுதி கூறுகிறேன். எனவே என்னை உடனடியாக விடுதலை செய்யும்படி வேண்டுகிறேன். கடவுள் தங்களுக்கு நீண்ட ஆயுளையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் அளிக்கட்டும். தங்கள் கீழ்ப்படிதலுள்ள ஊழியன் சி சுப்பிரமணிய பாரதி. இந்த கடிதத்தை அடுத்து சில நிபந்தனைகளுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி பாரதி விடுவிக்கப்பட்டார். சென்னையிலிருந்து தனது குடும்பத்தினரை அழைத்துக் கொண்டு கடையம் சென்றார் பாரதி. அங்கு முதல் வேலையாக தனது நூல்களை பதிப்பிக்கும் பணியில் இறங்கினார். பாரதியின் மகள் தங்கம்மாளுக்கு அப்போது வரன் ஒன்று வந்து சேர்ந்தது. தங்கம்மாளின் திருமணத்திற்கு பணம் புரட்டும் பணியில் ஈடுபட்டார் பாரதி. எட்டயபுரம் ஜமீன்தாருக்கு கடிதம் ஒன்றை எழுத உறவினர்கள் அறிவுறுத்தினார்கள். எட்டயபுரம் அரசரின் வரலாற்றை சாமி தீட்சிதர் என்பவர் வம்சமணி தீபிகை என்கிற பெயரில் எழுதியிருந்தார். அது மிகவும் அபத்தமான தமிழில் அபத்தமான முறையில் எழுதப்பட்டிருந்தது. அதனை திருத்தம் செய்து கொடுத்தால் அரசர் மகிழ்வார், சன்மானம் வழங்குவார் என்று நினைத்தார் பாரதி. அது தொடர்பாக மகாராஜாவுக்கு கடிதம் ஒன்றையும் எழுதினார். தனது பணிக்காக எவ்வளவு சன்மானம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வதாகவும் தெரிவித்தார். ஆனால் அந்த கடிதத்துக்கு எந்த பதிலும் இல்லை. தங்கம்மாளின் திருமணத்திற்காக ஒரு ஐம்பது ரூபாயை மட்டும் அனுப்பி வைத்தார் ஜமீன்தார். ஆண்டிப்பட்டி ஜமீன்தார் ஆயிரம் ரூபாய் அனுப்பி வைத்தார். ஒரு வழியாக பாரதியின் மகளின் திருமணம் நடந்தேறியது. பாரதி மீண்டும் சென்னைக்கு வந்து குடியேறினார். வேலையில்லை, பொருளாதார நெருக்கடி பாடாய்படுத்தியது. எனவே மீண்டும் சுதேசமித்திரனில் சென்று உதவி ஆசிரியராக இணைந்தார். ஜார்ஜ் டவுனில் தம்புச்செட்டி தெருவில் வசிக்கத் தொடங்கினார். சுதேசமித்திரனில் பணியாற்றியபடியே பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற கூட்டங்களில் கலந்து கொண்டு உரையாற்றியும் வந்தார். இந்த சூழலில்தான் அவர் விரும்பத்தகாத அந்த துர்சம்பவம் நிகழ்ந்தது. பாரதி அடிக்கடி பார்த்தசாரதி சுவாமி கோயிலுக்கு செல்வது வழக்கம். அங்கு வாசல் மண்டபத்தில் கட்டப்பட்டிருக்கும் அர்ஜுனன் என்ற யானைக்கு பழங்கள் கொடுப்பதும் வழக்கமான ஒன்று. திடீரென ஒரு நாள் அந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டது. சில தினங்களாக கோயிலுக்கு போகாததால் யானைக்கு மதம் பிடித்த விஷயம் பாரதிக்கு தெரிந்திருக்கவில்லை. வழக்கம் போல் பார்த்தசாரதி கோயிலுக்கு பாரதி சென்றார், வழிபட்டார். யானையிடம் சென்று பழங்களை கொடுத்தார். அப்போது திடீரென அந்த யானை பாரதியை தூக்கி கீழே போட்டது. கீழே விழுந்த வேகத்தில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. உடனடியாக ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது.
பாரதி சிறிது சிறிதாக குணமாகத் தொடங்கினார். பழையபடியே பத்திரிகை அலுவலகம் செல்லவும் கூட்டங்களில் பங்கேற்கவும் தொடங்கினார். பாரதியை யானை தாக்கிய செய்தி பாரதிதாசனை சென்றடைந்தது. உடனே அவர் பாரதிக்கு கடிதம் எழுதினார். தனது உடல்நிலை தேறிவிட்டதாக பாரதி பதில் கடிதம் எழுதினார். அதனை நம்ப மறுத்த பாரதிதாசன் புகைப்படம் எடுத்து அனுப்பும்படி கேட்டுக்கொண்டார். அதற்கு சம்மதித்த பாரதி chennai பிராட்வேயில் உள்ள ரத்னா கம்பெனி என்கிற ஸ்டுடியோவுக்கு சென்று புகைப்படம் ஒன்றை எடுத்து அனுப்பினார். அவர் புகைப்படம் எடுத்துக்கொண்டது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்தில். நாம் காணும் முண்டாசுடன் கூடிய பாரதியின் புகைப்படம் அப்போது எடுக்கப்பட்டதுதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி பாரதிக்கு கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது. ஏற்கனவே உடல் மெலிந்திருந்த பாரதியை வயிற்றுப்போக்கு மேலும் தளர்ச்சியடைய செய்தது. பாரதி உடல் நலம் குன்றியுள்ள செய்தி வாவேசு ஐயருக்கு தெரிவிக்கப்பட்டது. அப்போது அவர் தேச துரோக வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தார். இருந்தபோதும் தனது தோழனான பாரதியை காவலர்களின் துணையோடு வந்து சந்தித்துச் சென்றார். பாரதியின் உடல்நிலை மிகவும் மோசமாகிக் கொண்டே சென்றது. மருந்து எடுத்துக் கொள்ளவும் அவர் மறுத்துவிட்டார். பாரதியின் நெருங்கிய நண்பர்கள் ஒருவர் பின் ஒருவராக அவரது வீட்டிற்கு வரத் தொடங்கினர். நீலகண்ட பிரம்மச்சாரி, பரளி சு நெல்லையப்பர், லட்சுமண ஐயர் ஆகிய மூன்று பேரும் பாரதியின் வீட்டிலேயே இரவை கழிக்க முடிவு எடுத்தனர். அப்போது ஆப்கானிஸ்தானின் மன்னராக இருந்த அமானுல்லா பற்றி கட்டுரை ஒன்றை எழுதி ஆபீஸுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என பாரதி அன்று இரவு தெரிவித்ததாக நீலகண்ட பிரம்மச்சாரி குறிப்பிடுகிறார். அதுதான் பாரதி பேசிய கடைசி வார்த்தைகளாக இருக்கும் எனவும் அவர் தெரிவிக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை சுமார் ஒன்றரை மணி இருக்கும். பாரதிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அத்துடன் சிறிது நேரத்தில் மூச்சும் நின்றது. பாரதி என்கிற மகாகவிஞன் மரணித்த போது அவருக்கு வயது வெறும் முப்பத்தி எட்டு தான். சிறு வயதில் விளையாட்டாக கவிதைகளை கிறுக்கிக் கொண்டு திரிந்து பிறகு பெரிய கவிஞனாக, கவி சக்கரவர்த்தியாக உருவெடுத்து ஆசிரியராக, பத்திரிகையாளனாக, விடுதலை போராட்ட வீரனாக பயணத்தை தொடர்ந்த அந்த சுப்பிரமணிய பாரதி காலமானார். பாரதி இறந்தபோது அவரின் உடல் எடை சுமார் நாற்பத்தைந்து கிலோதான் இருந்தது. அந்த அளவிற்கு மிகவும் மெலிந்திருந்தார். கோயிலுக்கு அருகிலேயே பாரதியாரின் வீடு இருந்ததால் உடனடியாக உடலை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அன்று காலை எட்டு மணிக்கு திருவல்லிக்கேணியில் உள்ள கிருஷ்ணாம்பேட்டை மயானத்திற்கு பாரதியின் உடல் எடுத்துச் செல்லப்பட்டது. பாரதிக்கு ஆண் வாரிசு இல்லாததால் யார் கொள்ளி வைப்பது என்ற கேள்வி எழுந்தது. முடிவில் பாரதியின் தூரத்து உறவினரான ஹரஹர சர்மா என்பவர் பாரதியின் உடலுக்கு கொள்ளி வைத்தார். தகவல் தெரிந்து பலர் வருவதற்குள் அனைத்தும் முடிந்திருந்தன. பெண் விடுதலை, தேச விடுதலை, கல்வி போன்றவை குறித்தும் ஜாதி மத பேதங்களுக்கு எதிராகவும் பல கவிதைகளை எழுதியவர் பாரதி. தனது பூணூலை அகற்றியும் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த சிறுவன் ஒருவனுக்கு பூணூல் அணிவித்தும் புரட்சி செய்தவர். கவிஞனாக, ஆசிரியனாக, பத்திரிகையாளனாக, சித்தனாக, ஏன் கலகக்காரனாகவும் வலம் வந்தவர் பாரதி. தமிழின் புதுக்கவிதை பாரதியிடமிருந்தே தொடங்குகிறது. தமிழில் உரைநடையையும் அவர் அடுத்த தளத்துக்கு நகர்த்தினார். பார் மீது நான் சாகாதிருப்பேன் கண்டீர் என்று பாடிய பாரதி அந்த வாக்கின்படியே தனது பாடல்களின் மூலம் இன்றும் உயிர்ப்போடுதான் இருக்கிறார். அதே முறுக்கு மீசையோடு, அதே தீர்க்கமான பார்வையோடு, அதே நெற்றித் திலகத்தோடு, குறிப்பாக அதே முண்டாசோடு பாரதி இன்றும் உயிர்ப்போடுதான் இருக்கிறார். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு.